முதல் வார்த்தை வளர்ச்சி குறைந்த நாடுகள். வளர்ச்சி குறைந்த நாடுகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன ஆங்கிலத்துல உங்களுக்கு தெரியுமா? வளர்ச்சி குறைந்ததுன்னா எதுல? பொருளாதாரத்துலதான். Undeveloped countries, undeveloped countries, U N D E V E L O P E D, undeveloped countries. உங்களுக்கு ஸ்பெல்லிங் தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன், காதுகளை கவனமா கொடுத்து கேட்டுக்குங்க. C O U N T R I E S, undeveloped country, வளர்ச்சி குறைந்த நாடுகள். அடுத்த வார்த்தை பெறுமா? வறுமையின் நச்சு சூழல்.